வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss வரலாற்றுல இதுவரை நடக்காத ஒரு சம்பவம் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. ஆமாங்க. எக்ஸ் கண்டெஸ்டன்ட்க்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் கண்டெஸ்டன்ட் ப்ரொப்போஸ் பண்ண ஒரு சிச்சுவேஷன் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். இத நம்பலாமா? அப்படின்ற மாரியும் ஒரு சிச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லாவே என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்மளோட கண்டெஸ்டன்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தொடர்ந்து வீட்டுக்குள்ள வரப்போறாங்க. மெயினா விஷ்ணு, அர்ச்சனா வீட்டுக்குள்ள வர்றதுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இது வந்து ரூமர்ஸாவே வந்து பேசிட்டு வரப்படுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே நினைச்ச மாதிரி காலையிலேயே முதல் என்ட்ரியா யார் வரா அப்படின்னா, விஷ்ணுவும் அவரோட ஃப்ரெண்டும் தான் bigg boss வீட்டுக்குள்ள வர்றாங்க அப்படின்றது. போன சீசன்ல தலைவன் உள்ளுக்க இருந்தப்போ சம்பவம் பயங்கரமா இருந்ததா அப்படின்னா, நல்ல நெகட்டிவ் சம்பவங்கள் நிறைய இருந்தது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ஸ் அப்படின்றது வந்து அந்த நேம டோட்டலா எரேஸ் பண்ணி வேற வியூல பார்க்க வைக்கிறதுக்கான ஒரு சம்பவமா இருந்தது அப்படின்னு. ஏன்னா இது ஆல்ரெடி பிளான் பண்ணப்பட்டதானோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா Freez Task அப்படின்ற அந்த டைமிங்ல சொல்லும் போதே சவுண்டு கிட்ட ஜாக் வந்து பேசுவாங்க. சோ ஏன் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வரணும்னு சொல்றேன், ஏன் வந்தா ப்ரொபோஸ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கேட்கும் போது ஆமான்னு தலையாட்டுவாங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி பிளான்ல தான் இருந்திருக்காங்க போல் இருக்கு சவுண்டு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடந்தது அவர் வந்து உள்ள வந்து எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காரு. சடனா சவுண்ட் வந்து will you marry me அப்படின்னு சொல்லி மாவுல மேரி மீன்னு எழுதி will you கெச்சப்ல போட்டு சர்ப்ரைஸ்டா அந்த இடத்துல நிக்க அவர் ரியாக்ஷனை பார்க்கும்போது பெருசா எனக்கு ஷாக்கிங்கா தெரியல. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஹாப்பியான ஒரு மூமெண்ட் அப்படின்றத வச்சுக்கோங்களேன். சோ அந்த இடத்துல வந்து அவர் சொல்ற உன்னைய சர்ப்ரைஸ் பண்றதுக்காக நான் bigg boss வீட்டுக்குள்ள வந்தா நீ என்னைய சர்ப்ரைஸ் பண்ணிட்டே அப்படின்ற மாதிரி அவர் வாங்கிட்டு, உன்னை எனக்கு நல்லா பிடிக்கும், நீ என்னோட எப்பவுமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ எனக்கு பிளாங்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு, இல்ல புரியல அப்படின்ற மாதிரி, இந்த அக்செப்ட் பண்றீங்களா, பிளாங்க் அவுட் ஆயிடுச்சு, நல்ல ஃப்ரெண்டு, என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. ஆனா ஃபைனலா அவர் வந்து அக்செப்ட் பண்ணி ரெண்டு பேரும் இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் எனக்கு நடந்ததில்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, நானும் தான் எனக்கும் தான் நடந்ததில்ல அவங்க சொல்ல, கொஞ்சம் காமெடி மொமெண்டா இருந்தது அப்படின்றது. சோ ரெண்டு பேருமே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அந்த லவ்வை ஷேர் பண்ணிட்டே ரெண்டு பேரும் ஹக் பண்ணி ஒரு கியூட் மொமெண்ட் அப்படின்ற மாதிரி தான் அது வந்து போச்சு அப்படின்றது. அங்க எல்லாருமே பயங்கர சர்ப்ரைஸ் அப்படின்றதான். நேத்து ஜாக்கோட லவர் வந்தாங்க, ஒரு சம்பவம் நடந்தது, எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங். எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற வகையில சௌந்தர்யா பண்ணி முடிச்சுட்டாங்க அப்படின்றது வந்து அங்க எல்லாருக்குமே பயங்கர ஒரு ஷாக்கா தான் இருந்தது அது. ஏன்னா அது நெகட்டிவா போகும்ன்றது அவங்களுக்கு தெரியாது, கண்டிப்பா நெகட்டிவா போகாது அப்படின்றது வந்து நல்லாவே தெரியும். சோ இது பக்காவா ஒரு ஓகே சொல்லலாம், bigg boss வீட்டுக்குள்ள ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமோ அதுமே இது அழியாத ஒரு மொமெண்டா இருக்கும் இல்லையா, அதுக்காக பண்ணப்பட்ட மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆச்சு. பட் எனிவே சௌந்தர்யாவோட கியூட் ப்ரொபோசல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.